வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடிஏஆர்பின்ற ஒரு அட்டகாசமான ட்ரேடிங் அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அட்டகாசமான ட்ரேடிங் வருமான வாய்ப்பில் என்னுடைய ஆறாவது வருமான ஆதாரம் பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ETARB trading கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாயினிங் வந்துட்டுருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அந்தளவு இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட டெலகிராமில் நீங்கள் போய் செக் பண்ணால் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பேருக்கு மேலே வந்திருக்காங்க ஒரு பத்து நாளில். ஓகேங்களா? ஒரு பத்து நாளில் இவ்வளோ பேர் எப்படி ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க சொன்னதை கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. நிறைய கம்பெனியில் நம்ம ஒரு ரெஃபர் கொடுத்தா பெனிஃபிட்டே இருக்காது. ஓகேங்களா? ரெகுலராக அந்த டார்கெட்டை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ட்ரேடிங் கம்பெனியில் எப்படின்னா, நீங்கள் ஒரு டைம் ட்ராடி நீங்கள் ஒரு டைம் அந்த டார்கெட் இருக்கு இல்லையா, ஒரு பதினெட்டு பேர் உங்களுக்கு கீழே மூணு லெவல் சேர்த்து வரும்போது ஒரு அறநூறுபா உங்களுக்கு டெய்லி சேலரியாக கொடுக்குறாங்க. கரெக்டாக ஒரு மணிக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி டார்கெட் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு டைமிங் வந்தோடனே அந்த பேமெண்ட் ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆயிரம் ரூபா இன்றைக்கி எனக்கு டெய்லி சேலரி வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா இன்றைக்கி ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெக்வஸ்ட் கொடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ரெடி ரிசீவ் ஆகிடுச்சு. எனக்கு இருபது பர்சன்டேஜ் டிடக்ஷன் போக ஆயிரத்தி அறநூறுவா வந்திருக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த கம்பெனியில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுவா பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது வரைக்கும் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா எடுத்திருக்கேன். இன்னும் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு பத்து நாளில் கிட்டத்தட்ட இந்த கம்பெனியில் எனக்கு கீழே எழுபத்தி ஏழு பேருக்கு மேலே ஜாயின் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய டீம் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இவ்வளோ பேர் எப்படி வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தளவு இந்த கம்பெனியில் பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட் லெவலில் இருபத்தி நாலு பேர். எனக்கு கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு பேர் வந்து டெய்லி சேலரி அறநூறுவா வாங்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதுவும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான். இந்த அஞ்சு நபர்களும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டெய்லி சேலரி என்ன போல் ஆயிரரூபா வாங்குவாங்க. ஓகேங்களா? அதுக்கு கீழே அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேராவது டெய்லி சேலரி அறநூறுவா வாங்குவாங்க. இதுதான் இந்த எம்எல்எம் கான்செப்ட். நிறையா பேர் வந்து இது ஆள் பிடிக்கிற வேலை அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இது தவறான விஷயம். ஓகேங்களா? இது ஆள் பிடிக்கிற வேலை கிடையாது. எனக்கு கீழே ஒரு ஐம்பது அறுபது பேரை சம்பாதிக்க வைக்கும்போது என்னுடைய வருமானம் வந்து அதை விட பல மடங்கு வரும். ஓகேங்களா? இதுதான் இந்த கான்செப்ட்டு. இது அருமையான வருமான வாய்ப்பு, தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஜாயின் பண்ணும்போது நல்ல ஒரு வருமான வாய்ப்பை எடுக்க முடியும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கம்பெனி க்ளோஸ் ஆகும்போது ஜாயின் பண்ணுறீங்க. ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கவங்க ஆரம்ப காலகட்டத்திலே வந்துடுங்க. ஓகேங்களா? ஒரு நல்ல கான்செப்ட் இது. நம்ம ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு அறநூறுவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. ஒரு அறநூறுவா முதலீடு செய்கிறது மூலயமா தினசரி ஒரு ஆயிரம் ரூபா சேலரி, அது இல்லாமல் ட்ரேடிங் ப்ராஃபிட் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா வருது. என்னுடைய ட்ரேடிங் ப்ராஃபிட் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இது நான் நேற்று ட்ரேட் பண்ண அமௌண்ட்டு. ஓகேங்களா?
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நான் ட்ரேட் பண்ணதில் எனக்கு ப்ராஃபிட் வந்து இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா கிடச்சிருக்கு. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது ஒரு அறநூறுவாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கிடைக்குதுன்னா இதை ஏன் எடுத்து நான் சீரியஸாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு இது போல் நல்ல வருமான வாய்ப்பை வந்து ஆள் பிடிக்கிற வேலை அப்படின்னு சொல்லி கொச்சப்படுத்தாதீங்க, சரியா? இது மிகவும் அருமையான வருமான வாய்ப்பு. ஏன்னா இதில் யூஸ் பண்ணி சம்பாதிச்சிட்டு இருக்கவங்களாம் தெரியும் இந்த வாய்ப்பை பற்றி, ஓகேங்களா? நீங்கள் ஆளே யாரையும் சேர்க்காமலே அறநூறுவாய்க்கு முப்பத்தி ஆறு ரூபா கொடுக்குறாங்கன்னா இது எந்த மாதிரியான வருமான வாய்ப்புன்னு பார்த்துக்குங்க. இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா என்னுடைய டெய்லி சேலரி வந்திருக்குன்னா அப்போது எந்த அளவுன்னு பார்த்துக்குங்க. இந்த வருமான வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.